இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
திடீரென்று கண் விழித்த வசந்தா பக்கத்து அறையில் விளக்கெரிவதை பார்த்தாள். மணி என்ன இருக்கும்? கண்ணை கசக்கிவிட்டு எதிரில் உள்ள கடிகாரத்தை பார்க்க 4 மணியை காட்டியது. 4 மணிக்கு கிருபா எழுந்து விட்டானா? போய் பார்ப்போம் என்று அவன் அறைக்கு சென்றாள். கிருபா வாமா என்று அழைத்தான். நேரத்திலே எழுந்துட்டியா? மெல்ல அருகில் சென்று அவன் தலையை கோதினாள். ஒரு முக்கியமான வேலை இருக்குமா, அதான் எந்திரிச்சிட்ட என்றான். நீ எப்பம்மா எழுந்திருச்ச? இப்பதான் உன் ரூம் லைட் எரியறத பார்த்தேன், அதான் வந்த. காலையில எந்திரிச்சு இந்த வேலையை பார்க்க கூடாதா என்று அன்புடன் கேட்டாள். இல்லம்மா, பகல்ல இந்த அளவுக்கு கான்சென்ட்ரேஷன் கிடைக்கிறது இல்ல. அடுத்த வருஷம் நான் ஃபாரின் போறதுக்கு இந்த அசைன்மெண்ட் ரொம்ப முக்கியம், அதான் படிச்சிட்டு இருக்கேன். நான் வேணா உனக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரட்டுமா என்று கேட்டவளிடம், நீ போய் படுமா, காலையில 6 மணிக்கு கொடுத்தீன்னா போதும், இப்ப போய் படுமா. சரி, உன் பெட்லயே படுத்துக்கட்டுமா என்று கேட்டவளை உற்று பார்த்து, அம்மா நீ எப்பவுமே என் பக்கத்திலே இருக்கணும்னு நினைக்காத. அடுத்த வருஷம் நான் உன்னை விட்டுட்டு அமெரிக்கா போயிட்டேன்னா ரொம்ப சிரமப்படுவ. நிம்மதியா உன் படுக்கையில போய் படு. இப்படி பேசியவனுக்கு பதில் எதுவும் சொல்லாமல் அவன் தலையை கோதி நெற்றியில் முத்தமிட்டு விட்டு அவள் அறைக்கு வந்து படுத்தாள். நினைவுகள் மெல்ல விரிந்தன. கிருபா அப்படியே அவன் அப்பாவை போலவே எதிலும் நிதானம், தெளிவு, ஆழ்ந்த யோசனை. கிருபாவின் 10 வயதில் ராஜேஷ் தன்னை விட்டு இறந்தபோது தடுமாறிவிட்டாள். நல்ல படிப்பு, உத்தியோகம் என்று இருந்தாலும் அவனைப் போல ஒரு துணை இனி கிடைக்குமா? அதிலும் ராஜேஷ் அவளை ஒரு நண்பனைப் போல நடத்தியவன், எதிலும் நிதானமாக இருப்பவன். வசந்தாவாவது சில நேரங்களில் கோபம் வர கத்துவாள். ஆனால் ராஜேஷ் அலட்டிக்கொள்ளவே மாட்டான். அவளை சிறிது நேரம் பேச விட்டு விடுவான். இவள் கத்தி ஓய்ந்து போன பின் மெல்ல இவன் தரப்பு நியாயத்தை சொல்லும் போது அவன் சொல்வதுதான் சரியாக இருந்திருக்கும். தன்னுடைய கோபத்தை நினைத்து பின்னர் வருத்தப்படுவாள். இப்படி இருந்தவன் ஒரு நாள் காய்ச்சல் என்று சொல்லி படுத்தான். இவள் சாதாரண காய்ச்சலாக இருக்கும் என்று நினைத்தவள் பக்கத்தில் உள்ள கிளினிக்கு கூட்டி சென்று மருந்து மாத்திரைகளை வாங்கி வந்து ரெஸ்ட் எடுக்க சொல்லிவிட்டு வேலைக்கு கிளம்பினாள். அலுவலகத்திலிருந்து போன் செய்து எப்படி இருக்கிறது என்று கேட்டதற்கு நன்றாக இருப்பதாக கூறியவன் இவள் மாலை வீடு வந்தபோது உடல் நெருப்பாக கொதித்து கொண்டிருந்தது. கிருபாவையும் கூட்டிக் கொண்டு அவசர அவசரமாக தன் அண்ணனுக்கு போன் செய்துவிட்டு பிரபலமான ஒரு மருத்துவமனைக்கு கொண்டு போனாள். மறுநாள் விடிவதற்குள் மருத்துவமனை அவள் தலையில் இடியை இறக்கியது. அருகில் அண்ணன் சுரேஷ் இருந்ததால் அவளை ஆதரவுடன் அணைத்து, ஆக வேண்டிய காரியங்கள் அனைத்தையும் செய்து முடித்தார். அவளை தன்னுடன் வந்து இருக்கும்படி எவ்வளவோ முறை சொல்லியும் அவள் வேண்டவே வேண்டாம் என்று மறுத்துவிட்டாள். உள்ளூரில் தான் இருக்கிறோம், நீ எப்பொழுது வேண்டுமானாலும் என்னை வந்து பார்த்துக்கொள், அதே போல நானும் உன்னை வந்து அடிக்கடி பார்க்கிறேன் என்று சொல்லி அவர் வாயை அடைத்து விட்டாள். அதன் பிறகு 7 வருடங்கள் ஓடிவிட்டன. கிருபாவின் வளர்ச்சி அவளுக்கு ராஜேஷ் கூட இருப்பது போலவே இருந்தது. ராஜேஷை போலவே அவன் உருவமும் செயல்களும் இருந்ததால் அவளால் ராஜேஷின் பிரிவை ஓரளவு சமாளிக்க முடிந்தது. கிருபா அடுத்த வருடம் அமெரிக்கா சென்ற பின்னால் அவன் இல்லாமல் தன்னால் சமாளிக்க முடியுமா என்று நினைக்கும் போதே அவளுக்கு பயம் உள்ளத்தில் ஊறியது. எதிர்பார்த்தது போல கிருபா நல்ல மதிப்பெண்களுடன் தேறி அவன் லட்சியமான அமெரிக்க பயணத்திற்கு தயாராகி கொண்டிருந்தான். ஒரு நாள் இவள் அலுவலகம் முடிந்து வீடு வந்த பொழுது அங்கு இவள் அண்ணன் சுரேஷ் கிருபாவுடன் பேசிக்கொண்டிருந்தார். வாண்ண, எப்ப வந்த? இவள் விசாரித்தபடியே உள்ளே வந்து தன் கைப்பையை வைத்துவிட்டு பாத்ரூம் சென்று முகம் கை கால் கழுவி கொண்டு வந்தவள், இருண்ண டீ போடுற என்று சொல்லிக்கொண்டே சமையலறைக்குள் நுழைந்தாள். வேண்டாம்மா, இப்பதான் நானும் கிருபாவும் டீ போட்டு சாப்பிட்டுட்டு உனக்கு ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சிருக்கோம், எடுத்து குடிச்சிட்டு என் கூட கொஞ்சம் வெளியே வா என்றவரை இவள் வித்தியாசமாய் பார்க்க அரை மணி நேரத்தில் வந்துடலாம் என்று மீண்டும் சொன்னார். சரி என்று சொல்லிவிட்டு டீயை குடித்துவிட்டு அண்ணனுடன் கிளம்பினாள். கார் அமைதியாய் ஓடிக்கொண்டிருந்தது. எதுவும் பேசாமல் ஓட்டி வந்த அண்ணனின் முகத்தை கவனித்த வசந்தா அண்ணன் ஏதோ சொல்ல நினைக்கிறார் என புரிந்தவள் அது என்னவென்று அறியும் ஆவலில் மெல்ல செருமினாள். ஏதோ பேசணும்னு சொன்ன, இப்ப பேசாமல் வந்தா எப்படி? அதுதான் எப்படி சொல்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். கிருபா ஒரு மாசத்துக்கு முன்னாடி என்கிட்ட இதை பத்தி பேசிட்டா என்றார் அண்ணன். என்ன, கிருபா பேசிட்டானா? அப்படி என்ன விஷயமா இருக்கும்? அவளுக்கு பல சிந்தனைகள் தோன்ற ஆரம்பித்து விட்டன. எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லாம உன்கிட்ட வந்து சொல்ற அளவுக்கு அப்படி என்ன ரகசியம் அவனுக்கும் உனக்கும் என்றாள் வசந்தா. அது உன் சம்மந்தப்பட்ட விஷயன்றதுனால அவன் அதை என்கிட்ட சொன்னான். நானும் அதை நீ எப்படி எடுத்துக்குவியோ அப்படின்னு தயங்குறேன் என்றார் அண்ணன். ராஜேஷ் போன பின்னாடி எதுவும் எனக்கு பெரிய ஷாக்கான நியூஸா தெரியாது என்றாள். கிருபா உன்னை திரும்ப கல்யாணம் பண்ணிக்க சொல்றான். இந்த செய்தி அவளுக்கு அதிர்ச்சியை கொடுத்தது. பின் மெதுவாக அதிலிருந்து மீண்டவள், இந்த பெரிய மனுஷன் எப்பத்திலிருந்து இந்த மாதிரியெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிருக்கா? குரலில் வருத்தம் தோய்ந்த கிண்டல். தயவு செய்து புரிஞ்சுக்கோ, அவன் அடுத்த 2 மாசத்துல அமெரிக்கா போயிட்டான்னா திரும்ப வர எப்படியும் 5-6 வருஷம் ஆயிடும். அது வரைக்கும் நீ இங்க தனியா என்ன பண்ணுவ? அப்பாவும் போயிட்டாரு, நானும் அம்மாவை விட்டுட்டு அமெரிக்காவுக்கு போயிட்டா அவங்க என்ன பண்ணுவாங்க?
அப்படின்னு கேட்குறான். தயவு செய்து அவனோட எண்ணத்தை புரிஞ்சுக்கோ. அண்ணனின் குரலில் ஆதங்கம். உனக்கு ஒன்றும் வயசாயிடல இல்ல, கடைசி காலத்துல உனக்கு ஒரு துணை வேணும்னு அவன் ஆசைப்படுறான். நானும் அதையேத்தான் நினைக்கிறேன். நீ நல்லா யோசிச்சுட்டு சொன்னா போதும். சொல்ல வந்ததை சொல்லிவிட்ட திருப்தி தெரிந்தது. இரவு மூவரும் அமைதியாய் சாப்பிட்டனர். சாப்பிட்ட அரை மணி நேரம் கழித்து சுரேஷ் விடைபெற்று சென்றார். கிருபா அம்மாவிடம் குட் நைட் சொல்லிவிட்டு அவன் அறைக்கு சென்றான். இருவர் மனதிலும் என்ன உள்ளது என்பதை இருவருமே வெளிப்படுத்தி கொள்ள விரும்பவில்லை. ஒரு வாரம் அமைதியாய் ஓடியது. ஒரு நாள் ஆபீஸ் கிளம்பும் முன் கிருபாவிடம், இன்னைக்கு மதியம் லீவு போட்டுட்டு வர்றேன், நாம கொஞ்சம் வெளியே போயிட்டு வரணும், ரெடியா இரு என்று சொல்லிவிட்டு கிளம்பினாள். 3 மணி அளவில் வசந்தா காரை ஓட்டி கொண்டிருக்க மௌனமாய் உட்கார்ந்திருந்தான் கிருபா. கார் ஓர் ஆசிரமத்திற்குள் நுழைந்து வலதுபுறம் சிறிது தூரம் ஓடி நின்றது. வசந்தா கிருபாவை உள்ளே அழைத்து சென்றாள். அங்கிருந்தவர் வசந்தாவை பார்த்து புன்னகையுடன் வாருங்கள் என்னுடன் என்று உள் அறைக்கு கூட்டி சென்றார். ஒரு அறையில் 5 வயது பெண் குழந்தை ஒன்று ஏதோ விளையாடி கொண்டிருந்தது. இவர்களை பார்த்தவுடன் ஓடி வந்து அந்த பெரியவர்களின் பக்கத்தில் நின்று கொண்டது. கிருபாவிடம், இவள் உனக்கு தங்கையாக போகிறாள். சட்டப்படி நாம் இந்த குழந்தையை தத்தெடுத்து கொள்ளப் போகிறோம். நீ அமெரிக்கா சென்றவுடன் இந்த அம்மாவும் உன் தங்கையும் இந்தியாவில் இருக்கிறார்கள் என்ற நினைவு வைத்துக்கொண்டு அடிக்கடி வந்து போய் கொண்டிரு என்று சொன்னாள் அம்மா. அம்மாவின் வார்த்தைகளில் தெரிந்தது கண்டிப்பா பாசமா என்று புரியவில்லை. ஆனால் அம்மா இனி தனியாக இல்லை என்ற எண்ணமே அவன் மனதை நிறைவு கொள்ள வைத்தது. நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.